என்ன தர்மசாஸ்திரமே சொல்றது, ஒரு குழந்தையை காப்பாத்துறதுலே தகப்பனுக்கா தாய்க்கா முக்கியத்துவம்னா தாய்க்கு. அவதான் ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு புதுசு புதுசா வழி கண்டுபிடிச்சிருவாள். அதை போல பெருமானுக்கே இவ சொல்லிக் கொடுக்குறாளோ இல்லையோ, பகவானுக்கு என்ன கோபம்? நான் உனக்கு சாஸ்திரத்தை கொடுத்தேன், இதை பண்ணா தண்டனை, இதை பண்ணா பரிசு சொன்னேனே, பார்த்து நடந்துக்க வேண்டியதுதானே. எப்ப நீ தப்பு பண்ணிட்டியோ அப்ப தண்டனை தாங்கிறார். ஆனா பிராட்டி தப்பே பண்ணிருந்தாலும் தண்டனை கொடுக்காதேன்னு பிரார்த்திக்கிறாள். பெருமானுக்கு இரண்டும் இல்லாத நிலைமை. தேவி, நான் என்ன என் சாஸ்திரத்தை பார்க்கணுங்கிறியா? சாஸ்திரத்தை பார்த்தா தண்டிச்சாகணும், நீ ஆனா பார்க்காதே கருணையை பாருன்னு சொல்றே. ரெண்டுமே உண்மைன்னு எனக்கு புரியறது. கருணையை பார்த்து மன்னிக்கணும்னு தெரியறது, சாஸ்திரத்தை பார்த்து தண்டிக்கணும்னு தெரியறது. இந்த ரெண்டுத்துக்குள்ள சிக்கினுட்டேன், எப்படி வெளியில வர்றது தெரியல, ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கே என்ன பெருமான் பிராட்டி இடத்தில் கேட்க, நான் வழி சொல்லித்தரேன், அந்த வழி உனக்கு சரியாப்பட்டதுன்னா நீ கடைப்பிடிக்கலாம். சரி, நமக்கு தெரியாததை ஏதோ ஒன்று பிராட்டி சொல்லி கொடுக்க போறா போல் இருக்கு, தேவி சொல்லுன்னு பெருமாள் கேட்கிறார். யாரெல்லாம் சரணம்னு உன் காலில் விழுந்துட்டாலோ அவள்கிட்ட கருணையை காட்டுடு. யார் எத்தனை தப்பு பண்ணி சரணாகதியும் பண்ணலையோ உன் சாஸ்திரத்தை காட்டி தண்டிச்சுக்கோ. சரணம்னு சொல்லுட்டா மன்னிச்சிரு, சொல்லலைன்னா சாஸ்திரத்தை காட்டிக்கோன்னால் இது தேவையில்லையே, புது வழியா இருக்கே, நான் இத்தனை நாளும் கத்துக்காத வழியை தேவி நீர் மட்டும் எங்க கத்துண்டீர், வேற ஏதான பாடசாலைக்கு போய் வாசித்து விட்டு வந்தீரா? நம்மாழ்வாரே சாதிக்கிறார், சுவையன் திருவின்மணாளன் என்னுடைய சூழலுளானேன்னு போசம். பிராட்டி ஒரு பாடசாலை நடத்துகிறாளாம். ஆழ்வார் சொல்றார், மகாலட்சுமி பாடசாலா அப்படின்னு அதுக்கு பேர். அதுல எத்தனை மாணவர்கள் மாணவிகள் இருப்பா? ஒரே ஒரு மாணவன், ரெண்டாவது ஆளே இல்லை. அந்த மாணவன் தான் திருமால். அவருடைய கணவன் மட்டும்தான் மாணவன். என்ன என்ன வேற யாரும் அவர் சொன்னா கேட்கறது இல்லை, அவர் ஒத்தார் தான் அவர் சொன்னா கேட்டுக்கொள்ளுகிறாராம். அப்படி என்ன சொல்லி கேட்டுக்கிறாள்னால், உன்னுடைய கருணையை பாரு, சாஸ்திரத்தை பார்த்து தண்டிக்காதே. இதை சொன்னா ஒருத்தர் கேட்டுக்க வேண்டாமா? நாம கேட்டுக்க மாட்டேங்கிறோம் தாயார் சொன்னா. ஆனா அவரானா அவள் புருவ நெறிப்புக்கு மயங்கி எப்ப என்ன சொன்னாலும் கேட்போம். தேவரியர் சரின்னு சொன்னா சரி, வேண்டான்னா வேண்டாம், இவன் பாபங்களை மன்னிச்சுடணும்னா மன்னிச்சுடுவோம். இப்படி போய் மனைவி பேச்சை கேட்பறான்னு சொன்னால் அவள் உலகத்துக்கே இருக்கிறாள்னு தெரிஞ்சுட்டு இருக்கார் ஒல்லிய பெருமான். தனக்காகவும் பிறர்க்காகவும் இல்லாமல், தனக்காகவும் இல்லாமல் பிறர்க்காகவே மகாலட்சுமி இருக்கிறபடியால் அவ சொல்றத நாம கேட்க வேண்டும். அப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி வந்ததுனால் நம்மை ரட்சிப்பதில் அவள் தான் முதலில் விளங்குகிறாள். ஆக ஒரு சில கருத்துக்களை இப்ப அவளை பத்தி பார்த்திருக்கோம். பெருமானுக்கே இன்றியமையாத அடையாளமாக இருக்கிறாள் முதல் நிலை. பெருமானை நாம் சரணாகதி பண்ணும் போது அதை சேர்த்து வைக்கும் புருஷகாரமாக இருக்கிறாள் இரண்டாவது நிலை. சரணாகதிக்கு பலமா கைங்கரியத்தை வேண்டி அதை செய்யும் போது அவளும் சமமாக அமர்ந்து கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாள் மூணாவது நிலை. நாம் எத்தனை குற்றங்களை புரிந்திருந்தாலும் அதத்தனையும் தவிர்த்து பெருமானோடைய சேர்த்து வைக்கிறாள், குற்றங்களை மறப்பிக்கிறாள், மன்னிக்கிறாள். அதொரு நிலை. சுவாமினியாக இருக்கிறாள், அதொரு நிலை. இப்படி பல ஆகாரத்தோட பிராட்டி இருந்து அவனோட போட்டியிட்டு கொண்டு நம்ம ரட்சிக்கிறாள். மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனைன்னு பாசுரம். உந்துமதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழியழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்துன்னு பாசுரம். பெருமானுடைய கை தாமரை கையான், பிராட்டினுடைய கை செந்தாமரை கையான். தாமரையை விட செந்தாமரை வசதி தானே. அப்ப பெருமான் திருக்கையை விட பிராட்டி திருக்கைக்கு ஏற்றம் தானே. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திற. நாச்சியார் நப்பின்னை பிராட்டி எழுந்திருந்து கதவை திறக்கிறதுக்காக வந்தாள். பெருமான் பார்த்தார், இதென்ன இவள் பேரை வாங்கிட்டு படுறது, நாம தான் அந்த பேரை வாங்கிக்கணும் அப்படின்னு அவளை போய் கதவை திறக்க ஒட்டாமல் தன் திருமார்பாலே அணைத்து படுக்கையில தள்ளுட்டாராம். அடுத்த பாசுரம் வந்தது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் மப்பின்ன கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. கண்ணனுடைய மலர்ந்த மார்பை ஏன் ஆண்டாள் பாடியிருக்காள்னால், இவளை மேல போக விட்டாம அணைச்சின்னு கீழே படுக்க கிடத்தினாரோ இல்லையோ, அவளை அணைத்தபடியால தோள்கள் வளர்ந்து கொடுத்தான். ஆனாலும் மலர் மார்பா. மைத்தடங்கண்ணினாய் பெருமான் இப்படி போய் தள்ளின உடனே பிராட்டி ஆண்டாள் கண்ணனிடத்துல பிரார்த்திக்கிறா, வாய் திறவாய் மலர் மார்பனே, நீ வாயைத் திறந்து ஒரு தடவை மாசுச்சான்னு சொல்லக்கூடாதா? எங்களுக்கு கதவைத்தான் திறந்து விட மாட்டேன்னு விட்டே, வாயையாவது திறந்து மாசுச்சஹா சொல்லக்கூடாதோ? கண்ணன் சரி சொல்லலாம்னுட்டு சர்வதர்மான் பரித்தெஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா, சோகப்படாதேன்னு சொல்ல வாயை திறந்தார். திறந்தா பிராட்டி பார்த்தா, நான் கதவை திறக்க போறச்சே என்ன தடுத்து படுக்கையில தள்ளிவிட்டார். இப்ப இவர் என்ன ரட்சித்து பேர் வாங்கி கொள்வது, இவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க கூடாதுன்னுட்டு கஞ்சாடையாலே வாயை திறந்து மாசுச்சஹா சொன்னியானா தெரியும் சேதி அப்படின்னு கண்ணால ஜாட காட்டினாரா. மைத்தடங்கண்ணினாய். ஆண்டாள் உடனே அடுத்து அங்கே பாசுரம், மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். நீயே உன் கணவனை பார்த்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறியா? நாங்கள்லாம் எப்போது பார்க்க, நீயுன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு ஏலோர் எம்பாவாய். அப்ப பிராட்டி கண்ணழகு எதுக்கு இருக்கு? பெரியவாச்சான் பிள்ளைங்கிற உரையாசிரியர் அந்த சுவாமி சொல்றார், ஹே தேவி, உனக்கு கண்ணழகு இருக்கிறதெல்லாம் அவனை மயக்கி எங்களோட சேர்த்து வைக்கிறதுக்குன்னு நாங்க நம்பிட்டு இருக்கோம். ஆனா அந்த கண்ணாலே பாத்தியானா பேசினியானா தப்புன்னு நீ ஜாட காட்டுவேன்னு நாங்க எதிர்பார்க்கல. உனக்கு கண் இருக்கிறது அவனை மயக்கி எங்களோட சேர்க்கிறதுக்கா, இல்ல ரட்சிக்க வர்ற அவனை தடுப்பதற்கா? ஆக நாங்க எதிர்பார்த்துக்கிறது நீங்க ரெண்டு பேரும் ஒத்தருக்கொத்தர் போட்டி போட்டுண்டு காப்பாத்தணும்ட்டு. ஆனா தேவரீர் பண்ணிட்டு இருக்கிறது போட்டி போட்டுண்டு ஒத்தருக்கொத்தர் வரக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கீர். இது சரியில்லை. தத்துவம் அன்று தகவன்று ஏலோர் எம்பாவாய் என்ன ஆண்டாள் சொல்ல பிராட்டி கதவு திறந்தாள்னு ஐதிஹ்யம். ஆக எப்போதும் நம்மை அனுகிரகிக்கிறாள். பெருமான காட்டில் நம்மை அனுகிரகிப்பதில் இவளுக்குத்தான் ஏற்றம். இந்த பிராட்டி எப்போது வந்தாள், எப்போது தோன்றினாள், தோன்றினவர் என் செய்தாள்? நேத்திக்கு ஒரு கதை பார்த்தோம். முதல் நாளே அந்த கதையினுடைய ஒரு சுருக்கம் விண்ணப்பிச்சேன். நேத்திக்கு ஒரு துளி சொல்லியிருக்கேன். அமிர்த மதனத்தின் போது மகாலட்சுமி தோன்றியது. பெருமான் 1000 தோளால் அலைகடல் கடைந்தாள், பார்க்கடலை கடைந்தார். அதிலிருந்து மகாலட்சுமி தோன்றுகிறாள். இந்த கடைஞ்சது எதுக்காக நடந்ததுன்னு தான் நம்ம பார்த்திருந்தோம். விஷ்ணு புராணத்தில் ஆச்சரியமான சரித்திரம். துர்வாசா துர்வாசா சங்கரஸ்யாச்சசார பிருத்திவீமிவாம் சதர்ஷ ச ததர்ஷ ஸ்ரஜம் திவ்யாம் ரிஷிம் வித்யாதரீகரே யாச்சிதானே தத்வாங்கி மாலாம் வித்யாதராங்கனா ததௌ தஸ்மை விஷாலாட்சி சாதரம் பிரணிபத்யதம். துர்வாசர் அங்குமிங்கும் தன் இச்சப்படி திரிந்து கொண்டிருந்த போது ஓர் வித்யாதர பெண்ணை கண்டார். அந்த பெண் தன் கையில் மகாலட்சுமியினுடைய புஷ்பமாலையை வைத்துக் கொண்டிருந்தாள். அந்த பெண் துர்வாசருக்கு அதை பிரசாதமா கொடுத்துட்டா. ததச்சுக்ரோத பகவான் துர்வாசா முனிசத்தமஹ கரேணாக்ராய சிக்ஷேப தாம்ஸ்ரஜம் தரணீதலே. அவரே தன் தலையில சூடின்னு வந்தவர். நாம வச்சு என்ன பண்ண போறோம்? நாமும் ரிஷி, பற்றற்றவர். இது நாட்டை ஆள்றவனிடத்துல இருந்தா தானே நிறைய சொத்தும் சுகத்தோட அவன் இருப்பான். இந்திரன் யானை மேல வரல பார்த்து, இந்திரா இந்தா உனக்கு லக்ஷ்மி கடாட்சம் பிரசாதமாக இருக்கட்டும் என்ன அவனிடத்தில் கொடுத்தார். இந்திரனுக்கு அந்த மகாத்மியம் தெரியல. கைலாச சிகரே ஜான்ஹவீயதா மதாந்தகாரிதாட்சோசௌ கந்தோத்கிருஷ்டேன வாரணா கரேணாக்ராய சிக்ஷேப தாம்சரஜம் தரணீதலே. ஆனால் அதன் பெருமை தெரியாத இந்திரன் ஏதோ மாலையனுட்டு யானை தலையில போட, யானை அதை தூக்கி பூமியில போட்டு நசுக்க துர்வாசருக்கு கோபம் வந்தது. சபித்தார். ஐஸ்வர்ய மததுஷ்டாத்மன் அதிஸ்தப்தோசி வாசவ ஸ்ரீயாதாம ஸ்ரஜம் யஸ்துவம் மத்தத்தாம் நாபிநந்தசி. நான் இப்போது கொடுத்த மாலையினால உனக்கு திருப்தி இல்லையா? எவ்வளவு உயர்ந்த பிரசாதத்தை கொடுத்துருக்கேன். கோவிலுக்கு போறோம், பெருமானுடைய பிரசாதத்தை வாங்கிக்கிறோம். வாங்கிக்கும் போது முதல்ல கையில வாங்கணும். பல இடத்துலயும் இப்போ காகிதத்தையோ இலையோ வச்சுன்னு தான் பிரசாதமே வாங்கிக்கிறோம். ஏன்னா அந்த கையிலே எண்ணெய் பசை பட்டு விட போறதே, நெய் பட்டு விட போறதே, அது என்னவோங்கிறதுக்காக இப்பெல்லாம் நிறைய இடத்துல தொன்னை கொடுத்துட்றா, இலை கொடுத்துட்றா. பெருமாள் பிரசாதம்ங்கிறத கையில தான் வாங்கணும். சாப்பிட்றதே கையில தான் சாப்பிடணுமா. சுகாச்சாரியார் பாகவதத்துல சாதிக்கிறார். நாம ரொம்ப சம்பாதிச்சு சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிறோம் இல்லையோ, உனக்கு வாழணும்னு ஆசை இருந்தா பெருமாள் குகை கட்டி வச்சிருக்கார். தீர்த்தம் வேணும்னா கங்கையும் காவிரியும் ஓடுறது, பசிச்சுன்னா பழங்காய் எல்லா இடத்துலையும் தொங்குறது, படுத்துக்கணும்னா இடம் இருக்கு, தூங்கணும்னா இடம் இருக்கு, உன்னை மறைச்சுக்கணும்னு இருந்தா மாந்தோல் மரவுரி இருக்கிறது. இது போதுமே. இதுக்கு மேல பகவத் சிருஷ்டியை தாண்டி நீ என்ன சம்பாதிச்சிட போறே? நீயா சம்பாதிக்க போனால் ஆபத்தைத்தான் சம்பாதித்துக் கொள்வாய் என்ன சுகாச்சாரியர் தன் சிஷ்யர்களிடத்துல சொல்லிட்டு இருக்கார். அப்ப சொல்றார், பாணி பாத்திர போஜனம், கையிருக்கு போஜனத்துக்காக. நீங்க என்ன பாத்திரம் வச்சுங்கோ, அதுல குச்சி வச்சுங்கோ, அதை குத்தி எடுத்துக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கோ, கையில சாப்பிட்றாப்புல வருங்கிறீங்களா? ரொம்பவே கஷ்டம். இந்த விரல்கள்லாம் அப்படி நல்லா எல்லா இடத்துக்கும் நகம் இருக்கு, விரல் இருக்கு, கை இருக்கு, பல்லு இருக்கு, நாக்கு இருக்கு. இந்த அஞ்சையும் சேர்த்து எப்படி வேணா சாப்பிடலாம். எதை கொடுத்தாலும் சுலபமா முடிச்சிருவோம். ஆனா அதுக்கு வேற ஒரு கருவியை வச்சுன்னு சாப்பிடணுங்கிறதுக்குள்ள படுறோம் பாருங்க. அதனால கையில வச்சிருந்து விரலால தொட்டு சாப்பிட்றா போல இருக்காது. நாமெல்லாம் இந்த ஊர்ல இருந்து அரிசி சோறு கையில சாப்பிட்டு பழகினவா. எங்கேயானும் ஒரு 6 மாசம் வெளிநாட்டுக்கு போகணுங்கிற நிர்பந்தம் வரும். அங்க போனா இதை போல எல்லாம் கிடைக்காது. வேற என்னமோ சோறு கிடைச்சிருக்கலாம், ஏதோ பழமா இருந்திருக்கலாம், வெள்ளரிக்காயா இருந்திருக்கலாம், தக்காளியா இருந்திருக்கலாம், ஏதோ சாப்பிட்டுருப்போம், தள்ளிருப்போம். திரும்பி வந்து மோர் பிரசாதம் பண்ணி நன்னா தயிரை குத்தினுட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு குழம்பு குத்தினுட்டு கையால பிசைஞ்சு சாப்பிட்ட அன்னைக்கு தான் திரும்பி வந்தாப்புலயே இருக்கும். போன உயிர் இன்னைக்கு தான் திரும்பி வந்தது. 6 மாசமா பட்டினி கிடந்தோம், இருக்க போறோமா இல்லையாங்கிறதே சந்தேகம். ஏன்னா எல்லாம் செயற்கையா இட்டு கட்டி வச்சாப்புல இருக்கு. திரும்பி வந்து நம்ம இடத்துல உட்காந்து நமக்கு எங்கேயும் ஜலம் கொட்டணும், எங்கேயும் துணியை தூக்கி போடணும், எதுவா இருந்தாலும் இப்படி இருந்தா தான் நமக்கு பிடிக்கும். அதது அந்தந்த இடத்துல இருக்கணும்னாலே நமக்கு ஆகாது. இப்படி எல்லாம் போய் இருக்க முடியுமா சுவாமி? ஏதோ வாழ்க்கைன்னா ஆனந்தமா வாழணும். சொம்புலேருந்து ஜலத்தை நன்னா இடுக்கி அலமிண்டு மொத்த ஜலமும் தலையில கொட்டுறாப்புல ஒரு ஆனந்தம் எங்கேயும் இல்லை தெரியுமோ? பார்த்து பார்த்து துளி துளியா ஜலத்தை கொட்டு அது கொட்டினா போறதுக்கே இடம் இருக்காது. போகிறதுக்கு இடம் வச்சான்னு கட்ட வேண்டாமா? நம்ம ஊர்ல கட்டுறச்சேவே வாட்டம் வச்சுதான் கட்டுவா. அந்த ஊர்ல வாட்டம் போறதுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அப்படி இருக்குச்சு எங்க ஜலத்தையும் கொட்ட முடியல, சாப்பிடவும் முடியல, பிசியவும் முடியல, வாழ்க்கை வாழ்ந்தாப்புலே இருக்காது. ஆக எதுக்கு சொல்ல வந்தேன்னால், என்னென்ன கருவிகள் இருந்தாலும் நம்ம கை எவ்வளவு முக்கியமான கருவி. அதுவும் இந்த கை பகவான் கொடுத்திருக்கிறச்சே, அவன் பிரசாதத்தை கையில வாங்காட்டா, குங்குமம் கொடுக்குறா, மஞ்சக்காப்பு கொடுக்குறா, புஷ்பம் கொடுக்குறா, துளசி கொடுக்குறாள்னால் கைகளால தான் வாங்கணும். அதுக்கப்புறம் அது அழுக்கா போச்சுன்னா மேல அலம்பிக்கலாமே தவிர, அதுவும் அழுக்கா எடுத்துங்கிறது எண்ணெய் பிசுக்காக தூணும் திரைகளும் உண்டு. கோவில்கள்ல எத்தனை தூண் தூணா மண்டபம் கட்டி வச்சிருக்கா, எவ்வளவு திரை போட்டிருக்கா. சக்கரை பொங்கலும் கொடுக்குறா, திரையும் இருக்கு, தூண் இருக்கு. சக்கரை பொங்கலை சாப்பிட வேண்டிதான், தூண்ல தட வேண்டிதான். நான் சொன்னதை எங்கேயும் போய் சொல்லாதீங்க. அப்புறம் கோவிலார்கள்லாம் அடியன் பேர்ல கோச்சு விடுவா. வேணும்னால் கண்ணன் ஒண்ணு பண்ணி காமிச்சிருக்கார். கண்ணன் காட்டுக்கு போறச்சே நாகப்பழம் சாப்பிடுவாராம். நாகப்பழத்துல கரை அதிகம், ஆனா கரை எங்கேயும் துடைக்க மாட்டார். யசோதை கட்டி விட்டு இருக்கிற பட்டு பீதாம்பரத்திலேயே தொடச்சு விடுவார். 10 நாளாச்சு, 15 நாளாச்சு, நிச்சயம் இதை தோச்சு மாளலை. மறுநாள்ல இருந்து பீதாம்பரத்தை கட்டுட்டு மாந்தோலை கட்டி மரவுரிய கட்டி யசோதை அனுப்பிச்சுட்டா. மரவுரி எத்தனை நாள் எத்தனை தடவினாலும் ஒண்ணுமே ஆகாது. அதனாலதான் இன்னைக்கு மரவுரிய போல ஒரு ஆடை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
வாரத்துக்கு ஒரு நாள் தோச்சா போறோம், மாசத்துக்கு ஒரு நாள் தோச்சா போறோம்னு போட்டு இருக்கா பாருங்க. அதை கண்ணன் அன்னைக்கே போட்டுனுட்டார். கரையினார் துவருடுக்கை கழியாவின் கழிகோல்கைன்னு பாசுரம். பாட்டிலே ஆழ்வார் பாசுரத்துல இருக்கு. கரையினார் துவருடுக்கை, இந்த ஆடையை தோய்க்காமல் எத்தனை நாள் கரை படிந்தாலும் ஒண்ணுமாகாது. இன்னும் சொல்லியிருக்கார், அந்த ஆடைக்கு அழுக்கேற அழுக்கேறத்தான் மதிப்பு. அதுவும் இன்னைக்கு இருக்கு. அந்த ஆடை கிழிஞ்சிருக்கணும், அந்த ஆடையில அழுக்கேறி இருக்கணும், அப்பதான் அது 1000க்கு பதில் 2000 ரூபாய் விலை. அத போல அன்னைக்கே கண்ணன் சாத்தினுட்டார் போல் இருக்கு. கரையினார் துவருடுக்கை கடையாவின் கழிகோல்கைன்னு. பிரசாதம் வாங்கணும்னா கைகளால வாங்கணும், நெத்தி கட்டுக்கணும், பாக்கி எடுத்துன்னு போகணும். ஏதோ நம்ம வாங்கினுட்டு அப்புறம் ஒரு காகிதத்துல மடிச்சுன்னு போறதோ அல்லது ஒரு இலையில வச்சு எடுத்துன்னு போறதோ சரி, வாங்கும் போது நம்ம கைகளை உபயோகப்படுத்தி வாங்கணும் இல்லையோ. இதோ வாங்காம விட்டதனுடைய பலத்தை இந்திரன் அனுபவிக்க போகிறான். பிராட்டியினுடைய பிரசாதத்தை வாங்கிட்டு அதன் பெருமை தெரியாம யானை தலையில போட அதை கீழே போட்டு கொடுத்து போட்டபடியால் இப்ப நமக்கே ஒரு சந்தேகம் வரும். நிறைய பெருமாள் பிரசாதம் மாலையெல்லாம் வருதே, என்ன பண்றது? போற சேவை அன்னைக்கே தூக்கி வெளில போடலாமா? அதுவும் இன்னைக்கு கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறவா எல்லாரும் ஒரு ஒரு 25-30 வருஷமாவே ஒரே பெருமாள் படமா போட்டு அடிச்சுடுறா. பல பல பலான்னு. அந்த நாள் அதெல்லாம் இல்லை. அந்த மஞ்சளும் சிகப்பும் சேர்ந்த ஒரு பத்திரிக்கை தான் அடிப்போம். அது 8 ஆகலாம், 4 ஆகலாம். ஆனா இன்னைக்கு ஒரு பத்திரிக்கை 25 ரூபா 30 ரூபா அவ்வளவு கொடுத்து ஒரு 10 படமெல்லாம் போட்டு வாரணம் 1000 10 பாட்டு எழுதி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டா அதை வச்சுன்னுட்டு கல்யாணம் ஆனப்புறம் இதை என்ன பண்றதுன்னே தெரியல. தூக்கி போடுறதா, குப்பை தொட்டியில போடுறதா, வச்சுக்கிறதுன்னா எத்தனை கல்யாண பத்திரிக்கை வச்சுக்கிறது, வீடு முழுக்க குப்பையா போடாதா, எல்லாத்தையும் நம்ம என்ன சட்டம் போட்டு மாட்டிட்டு இருக்க முடியுமா? அவ்வளவு பெருசுக்கு முதல்ல வீடு உண்டா? பத்திரிக்கை கொடுக்குறவா வீட்டோட சேர்த்து கொடுத்தாள்னா எல்லாத்தையும் மாட்டிக்கலாம். பத்திரிக்கை கொடுக்குறவா பத்திரிகை மட்டும் கொடுத்துட்டா எங்க மாட்டிக்கிறது சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாரும் வச்சு கொடுக்குறவா கொடுத்துருவா, அதை நாம பாதுகாக்கணும் இல்லையோ. அதனால சற்றே இதெல்லாம் யோசிக்கணும். மற்றொன்று, பல இடங்கள்லையும் இப்போ தபால் தலையெல்லாம் வெளியிடுறா பாருங்க, வெளியிட்டா வாஸ்தவம். ஆனா அங்க எந்த பெரியவர் தபால் தலை வெளியிட்டிருக்காளோ நேர அந்த தபால் முத்திரை குத்துறதுக்காக அந்த சுவாமி ஓங்கி வாங்கி ஆகணும். யாருடைய தபாலோ அது எல்லார் கையாலும் இடிபடணும். வாஸ்தவம். அவருடைய பெருமை உலகத்துக்கு தெரியணும்னா அவர் பட்டுத்தான் ஆகணும். அதனால வேணா இருக்கலாமே தவிர இப்ப இதனாலெல்லாம் தான் ஒருத்தருக்கு பெருமை வந்துவிட போறதுங்கிறது கிடையாது. நம்ம சம்பிரதாயத்தில் நம்ம சித்தாந்தத்தில் இந்த இடத்துல விக்கிரகம் உண்டு, விக்கிரகம் கோவில்ல இருக்கும், சேவிக்கிறது வழக்கம். இப்படித்தான் அன்னியிலேருந்து வச்சிருக்கமே தவிர இப்ப எத்தனையோ மகான்கள்லாம் எழுந்துள்ள இருந்தா 50 வருஷத்துக்கு முன்னாடி இதை போலெல்லாம் நம்ம அவளுக்கு பண்ணிட்டு இருந்தோமா? இவ்வளவெல்லாம் யாருக்கும் கோயில் கட்டவும் இல்லை, கும்பிடவும் இல்லை. ஆனா இன்னைக்கு பக்தி பெருகி போச்சு, பணம் இருக்குன்னு பண்றமே தவிர அதன் பின்னால் எத்தனையோ பாதிப்புகளும் இருக்கும். பிரசாதத்தை நாம தான் வாங்கணும், வாங்கிட்டத்தை அன்னைக்கு வச்சுக்கணும். இப்ப பெருமாளுடைய பிரசாதம் மாலை வாங்கிக்கணும்னு வச்சுக்கோ, அன்று இரவு நம்முடைய வீட்டுல தான் இருக்கணும். அதை மறுநாள் தாராளமா போட்டுட வேண்டியதுதான். நான் வச்சுட்டே இருக்கிறதுக்கு முடியாது. இதே பவித்ரோத்சவ பவித்திர மாலை வருது பாருங்க, அதை எப்பவுமே வச்சுக்கொள்ளலாம். அது நூல்லையோ பட்டு நூல்லையோ நெய்யப்பட்ட மாலை, அந்த மாலையை வச்சுக்கலாம். ஆனா புஷ்ப மாலைங்கிறது இன்னைக்கு இருந்தா நாளை போத்தான் போறது. அதே பத்திரிகைகளும் எல்லாத்தையும் வச்சுருக்க முடியாது, போட்டுத்தான் ஆக வேண்டும். மிஞ்சி போனா நமக்கு ஒரு மனசு சாந்திக்காக என்ன பண்ணிக்கலாம்னால், அந்த பத்திரிகையை அந்த படத்தோட குப்பை தொட்டியில போடாமல் பழைய காகிதங்களை கொண்டு போய் போட போறோம் இல்லையோ. வேணும்னா இது மனசாந்திக்கா சொல்றேன், இதனால ஒரு மாறுதலும் இப்ப ஏற்பட போறது இல்லை. இங்க போட்டாலும் அதுதான், அங்க போட்டாலும் அதுதான். இருந்தாலும் நமக்கே கீழே போட்டுட்டோங்கிற ஒரு எண்ணம் வேண்டாம் பாருங்க. ஆனா புஷ்பமாலை பிரசாதம் வந்ததுன்னா அன்னைக்கு வச்சுக்கணும். நாச்சியாருடைய மஞ்சள் காப்போ குங்குமமோ மாலையோ எதுவா இருந்தாலும் ஒரு நாளாவது நம் வீட்டில் இருந்து விட்டு அப்புறம் போடணும். அபயஹஸ்தமும் சந்தனமும் வந்தால் எப்போதும் வைத்துக் கொள்ள வேண்டும். நாச்சியார் அபயஹஸ்தம், பெருமாள் அபயஹஸ்தம்னு சந்தனத்தை தாயாருடைய கையில பெருமாள் கையில ஒத்தி கொடுக்குறாளோ இல்லையோ. அதே போல இப்ப திருப்பதிக்கு போனீங்கன்னா அங்க அதுக்குன்னு சந்தனத்துல இப்படி ஒரு கூடு மாதிரி பண்ணி கண்ணாடி போட்டு சட்டத்துல போட்டு வச்சு தரா. அதை போல இருக்கிறதெல்லாம் எப்பவுமே வச்சுக்கலாம். ஏன்னா சந்தனம் காஞ்சி கொடுத்துனா 50 வருஷமானாலும் அப்படியே தான் இருக்கும். அதே உதிர்ந்துடுத்துன்னு வச்சுங்க, ஒருவேளை நம்ம அபயஸ்தத்தையே வச்சிருந்தோம், இல்ல பெருமாள் திருமார்பு சந்தனம் கொடுத்திருந்தா அது உதிர்ந்து போச்சுன்னால் பரவாயில்ல, அது உடஞ்சுட்டாலும் நம்ம வீட்டுல ஏதான சேவா காலம், வேத பாராயணம், அப்த பூர்த்தி, ஆண்நரவு, சீமந்தம், இதை போல ஏதான வீட்டோட நடத்துவோம் பாருங்க. அப்ப வந்திருக்கிற பாராயணக்காரா எல்லாருக்கும் சந்தனம் கொடுக்கணும் இல்லையோ, அந்த சந்தனத்துக்கு அதை பயன்படுத்தின்றா ரொம்ப உயர்ந்தது. அதனால சந்தனம் நம்ம வீட்டுல இருக்க போறது, உடையாத இருந்துடுத்துன்னா அப்படியே வச்சுப்போம். ஒருவேளை உடஞ்சு போயிடுத்துனாலும் வந்திருக்கிற வித்வான்களுக்கு, அதுக்குன்னு யாருக்கும் நான் சொல்லலை, இப்போ அந்த சந்தனத்தை வாங்கிக்கிறதுக்கு ஒரு யோகியதை வேண்டாமா? நல்லா படித்தவன் வேத அத்தியனம் பண்ணவனாக இருந்தால் அவனுக்கு அதை போன்ற சந்தனத்தை வைத்துக் கொடுக்கலாம். அதனால பெருமாள் பிரசாதம்னாலே அவமரியாதை படுத்தாமல் வாங்கிக்கணும். ஏகாதசி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருக்கிறச்சே பிரசாதம் கொடுத்தாலும் வாங்கிக்காம இருந்துடக்கூடாது. இன்னைக்கு ஏகாதசி நான் வாங்கிக்க மாட்டேன்னு பெருமாள் பிரசாதத்தை சொல்லக்கூடாது, அந்த பிரசாதத்தையும் வாங்கிக்கணும். அதுக்குன்னு ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடணும்ட்டு கோவில்லையேவும் இருந்துடக்கூடாது. ரெண்டுமே முக்கியம். சுவாமி நல்ல வழி சொல்லி கொடுத்தாரு, இத்தனை நாள் அது தெரியல, அதனால இனிமே கோவிலோடு இருந்தோம்னா கார்த்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் பிரசாதமா கொடுப்பா, கோவில் பிரசாதம் மறுக்க கூடாதுன்னு அந்த சுவாமி சொன்னார். ஆனால் நாங்க அன்னைக்கே சாப்பிட்டுட்டோம், என் ஏகாதசியை கோயிலிலும் கழிக்க வேண்டாம், பிரசாதமா வாங்கிக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். பிரசாதம்னு கொடுக்கணும்னாலே கொஞ்சம் தான் கொடுப்பா. நிறையா கொடுக்குற கோவில்கள் 2-3 உண்டு. காஞ்சிபுரம்னா நிறையா பிரசாதம், திருவல்லிக்கேணின்னா நிறையா பிரசாதம், ஸ்ரீரங்கம்னா பெருமாள் தான் பிரசாதம், அவ்வளவுதானே தவிர மற்ற பிரசாதங்கள்லாம் அங்க நம்ம பார்த்ததே கிடையாது. ஏன்னா அவருக்கு அவர் கிழிய ஒரு நாள் முன்ன பிச்சேனும் இல்லையோ, அவருக்கு அவர் தான் பிரதானம். அவரை தவிர மற்ற எதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். ஆனா தேவ பெருமாளுக்கும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுக்கும் பக்தாள் ரொம்ப முக்கியம். தன்னை காட்டிலும் பக்தன் வயிறு நிரம்பி போறானான்னு பார்த்து கொள்வார். பெருமாள் பிரசாதத்தை அவமரியாதை படுத்தக்கூடாதுன்னு பார்த்தோம். இந்திரன் படுத்தினான், ஐஸ்வர்யத்தினாலே மதித்து போயிருக்கிறாய், உன் ஐஸ்வர்ய செருக்காலையா நாச்சியார் அவமரியாதைப்படுத்தினார். இதோ சாபம். பிரசாத இதி நோக்தந்தே பிரணிபாத புரஸ்ஸரம் ஹருஷோத்புல்ல கபோலேன நச்சாபி சரசா திருதா மாம் மன்யதே அன்னை சதிருஷம் நூனம் சக்கர பவான் த்விஜைஹி அதோவமானம் அஸ்மாசு மானினா பவதா கிருதம் தஸ்மான் பிரணஷ்ட லக்ஷ்மீகம் திரைலோக்கியந்தே பவிஷ்யதி. அப்ப சொல்றார், ஒரு பிரசாதத்தை வாங்கினா கண்களில் ஒத்துக்கொண்டு தலையில் தொட்டு விட்டு இடுப்பில் சாத்திக்கலாம், கழுத்துல சாத்திக்கலாம், அதை விட்டுட்டு நீ தலையில இந்த பிரசாதத்தை ஒத்திக்கவே இல்லையே கேட்கிறார். ஹர்ஷோத்புல்ல கபோலேன நச்சாபி சரசா திருதா. பெருமான் பிரசாதத்தை வாங்கினால் கை உடனே புல்லரித்து போய் உடம்பு ஒரு துளி பெருக்கணுமா. ஹர்ஷ உத்புல்ல, ஹர்ஷம்னா ஆனந்தம். இந்த மகா பிரசாதத்துக்கு நமக்கு யோக்கியதை உண்டா? பிராட்டி நமக்கு இந்த பிரசாதத்தை கொடுத்திருக்காளே, இந்த கையும் இந்த கண்ணும் எவ்வளவு தாழ்ந்தது. இந்த கை அந்த பிரசாதத்தை வாங்குறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனா ஏதோ பிராட்டி பார்த்து கொடுத்திருக்கிறாள். என்ன உவகை ஏற்பட்டு ஆனந்தம் ஏற்பட்டு ஒரு துளி மேனி பூரிக்கணுமா, கண்லேந்து ரெண்டு சொட்டு ஜலம் வரணுமா, அந்த பிரசாதத்தை எடுத்து தலையில ஒத்திக்கணுமா. இந்திரா நீ அப்படி பண்ணிருக்கணும், அது பண்ணாததே அபச்சாரம். அதற்கு மேல அதை அவமரியாதைப்படுத்துறாப்புல யானை கழுத்துலையா நீ போட்ட பெருத்த அபச்சாரம் பண்ணிவிட்டாய். மயா தத்தமிமாம் மாலாம் யஸ்மான்ன பகுமன்யசே திரைலோக்கிய ஸ்ரீரதோ மூட விநாசம் உபயாஸ்யதி. ஹே மூடனே, உன்னுடைய மூன்று லோகமும் இல்லாமல் போகட்டும், மகாலட்சுமி உன் உலகத்தை விட்டு வெளியேறி விடுவாள் என்று துர்வாசர் சபித்தார். அவர் சொன்னபடிக்கே மகாலட்சுமி புறப்பட்டுட்டா. மகேந்திரோ வாரணஸ்கந்தாத் அவதீர்ய துவரான்விதா பிரசாதயாமாச ததா துர்வாசசம் அகல்மஷம். சரி, நாம் அழிந்து போனோங்கிறத புரிஞ்சின்ற இந்திரன் மேலிருந்து கீழே இறங்கினான். துர்வாசருடைய திருவடிகளை பற்றினான். ஏதானு சாப விமோச்சனத்துக்கு வழி சொல்லும். அப்ப துர்வாசர் சொல்றார், நாசம் நாகம் கிருபாளுர் அகிருதயா நச்சமாம் பஜதே க்ஷமா அந்நேதே முனசக்கர துர்வாச சமவேகி மாம் கௌதமாதி அபிமன்யஸ்துவம் கர்வம் ஆரோபிதோ முதா. நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கே? விஸ்வாமித்திரரை போலவோ கௌதமரை போலவோ இல்லை. கௌதமர் இந்திரனை ஸ்தோத்திரம் பண்ணுவாரா. அகல்யனுடைய கணவர் கௌதம முனிவர் கேள்விப்பட்டிருக்கீங்களே, இந்திரா ஒன்னவர் ஸ்தோத்திரம் பண்ணுவார். நான் அப்படி இல்லை. வசிஷ்டாத்தை தயாசாரைஹி ஸ்தோத்திரம் குர்வத்பிர் உச்சகைஹி. வசிஷ்டர் முதலானோர் உன்னை நன்னா ஸ்தோத்திரம் பண்ணுவா, இக்ஷ்வாகு வம்சத்துக்காக என்ன வேணா பண்ணி கொடுப்பா. நான் வசிஷ்டரை போலவோ கௌதமரை போலவோ அல்லேன். நான் எடுத்த முடிவு எடுத்தது, கண்டிப்பா நீ அழிந்தது அழிந்ததுதான் என்று துர்வாசர் நுட்டார். நாகம் க்ஷமிஷ்யே பகுனா கிமுக்தேன சதக்ரதோ விடம்பனாமிமாம் பூயः கரோஷ்யனுயாத்மிகாம் யத சத்வம் ததோ லக்ஷ்மீஹ சத்வம் பூத்யனுசாரிச்ச நிஸ்ரீகாணாம் குத சத்வம் வினாத்தேன குணா குதா. இப்படி ஸ்ரீ இழந்து போனவர்கள்லாம் என்ன ஆவா, அவ என்ன பண்ணணுங்கிறத இந்திரன் விசாரம் பண்ணி பெருமானிடத்திலேயே போய் நின்னான். நான் மகாலட்சுமி இழந்து விட்டேன், என்ன வழிங்கிறத நீர் தான் சொல்லணும். தன் ஆச்சாரியன் ப்ரஹஸ்பதி குலகுரு, தேவர்களுக்கெல்லாம் குரு ப்ரஹஸ்பதி பகவான், அவரிடத்துல போய் கேட்க மறுபடியும் மகாலட்சுமி தாயாரை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணு. பெருமான் ஏதோ ஒரு வியாஜத்துக்காக உங்களுக்கு இழந்த ராஜ்யத்தை பெற்றுக் கொடுக்கவும் அமரத்துவத்தை கொடுப்பதற்கும் 1000 தோளாலே பாற்கடலை கடைய போகிறார். பாற்கடலிருந்து மகாலட்சுமி தோன்ற போகிறாள். அவ்வமயத்தில் மகாலட்சுமி நீ ஸ்தோத்திரம் பண்ணு, அவ உன்னிடத்துல பிரீத்தி ஏற்பட்டு தான் விலகி போனதை மாற்றி உன் நாட்டிலே வந்திருப்பாள், உனக்கு திரும்ப லக்ஷ்மி கிடைக்கும்னு சொன்னார். லோபாபிபூதா நிஸ்ரீகா தைத்யாக சத்வ விவர்ஜிதாக ஸ்ரீயா விஹீனைஹி நிஸ்ஸத்வைஹி தேவை சக்ருஸ்ததோ ரணம்.
எப்ப சண்டை வந்தாலும் பிராட்டி நாட்டுல இல்லாதபடியால அவ தோத்துண்டே இருக்கா, அசுரர்கள் ஜெயிச்சுட்டே இருக்கா, நாட்டே இழந்தாயிடுத்து. கஷ்யப பிரஜாபதிக்கும் அதிதி தேவிக்கும் பிறந்தவர்கள் தான் உயர்ந்தவர்கள். அதிதி திதின்னு ரெண்டு மனைவி. கஷ்யபருக்கு ஒரு மனைவி அதிதி, இன்னொத்தி திதி. திதியினுடைய பிள்ளைகள்லாம் அசுரர்கள், அதிதியினுடைய பிள்ளைகள்லாம் தேவர்கள். தேவர்கள் இப்படி ஸ்ரீ இழந்து போக சரின்னு பெருமான் திருப்பாற்கடலை கடைய முற்பட்டார். சத்வாதயோன சந்தீசே யத்ரச்ச பிராகிருதா குணாக ந சுத்த சர்வ சுத்தேபியா புமானாத்ய பிரசீதது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நட்பு ஏற்படுத்தி வைத்து நீங்கள் இருவருமாகச் சேர்ந்து பாற்கடலை கடையுங்கோள், அதிலிருந்து அமுதம் வரும், அதை ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுக்கிறேன் என்று பெருமான் சொன்னார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். சரின்னு தேவர்கள் அசுரர்களும் பாற்கடல் கடைய ஆரம்பிச்சா. ஆறு மலைக்கு எதிர்ந்தோடு மொழி, அற ஊருசுலாய் மலை தேக்கு மொழி, கடல் மாறுசுடன் அழைக்கின்ற ஒலி, அப்பன் சாறுபட அமுதங் கொண்டனான்றே. ஒன்னொன்னா அதுலேருந்து வர்றதுக்கு ஆரம்பிச்சுதான். ந ஸ்தூலம் நச்ச சூக்ஷ்மம் என்ன விசேஷண கோச்சரம் என்ன தேவாகா ந முனையஹா நச்சாஹம் நச்ச சங்கரா ஜானந்தி பரமேசஸ்ய தத்விஷ்ணோ பரமம் பதம் ஆனீய சகிதா தைத்யைஹி க்ஷீராப்தௌ சகலௌஷதீஹி மந்தானம் மந்தரம் கிருத்வா யோக்திரம் கிருத்வா ச வாசுகிம் இத்யுக்த்வா தேவதேவேன சர்வ ஏவ ததசுராஹ சந்தானம் அசுரைஹ கிருத்வா யத்னவந்தோ அமிர்தே அபவன். அமிர்தத்தை பெறுவதற்காக பிரயத்தனம் பண்ண ஆரம்பித்தார்கள். முதல்ல உச்சை சிரவசுங்கிற குதிரை வந்தது, பாரிஜாதம்ங்கிற செடி வந்தது, ஹாலக்கூட்டம் காலக்கூட்டம்ங்கிற விஷம் வந்தது. இந்த விஷத்தை ஆறு சாப்பிட்றதுங்கிற கேள்வி வர எல்லா தேவர்களும் சிவபெருமானை சரணம் பொழுந்தார்கள். சரின்னு அவர் ஏத்துண்டார். நாமே நீலகண்டனாக இருப்போம். விஷத்தை எடுத்து பருகினார். விஷம் கழுத்தோட நின்றது. கழுத்து நீலம் பாரித்து போக நீலகண்டன் என்கிற பேரை பரமசிவனார் பெற்றார். ததோ தன்வந்திரி தேவ ஸ்வேதாம்பர தரஸ்வயம் பிப்ரத் கமண்டலும் பூர்ணம் அமிர்தஸ்ய சமுத்திதா தசஸ்வஸ்தமனஸ்காஸ்தே சர்வே தைதேய தானவாக பபூர் முதிதா சத்யோ மைத்ரேய முனிபிஸ்ஸக. இறுதியாய் தன்வந்திரி அமுத கொடுத்த எடுத்து வந்து பிறந்தார். தன்வந்திரி தான் இன்னைக்கும் பெரிய சிகிச்சகர். நமக்கு எந்த வியாதி வந்திருந்தாலும் தன்வந்திரி பகவானை பிரார்த்திக்கிறோம். அவர் அமுத குடத்திலிருந்து அமுதத்தை கொடுத்து வியாதியை தீர்க்கிறார். இப்பவும் வேணும்னா சந்திரபுஷ்கரணி கரையிலே தன்வந்திரி சன்னதி உள்ளது. ஸ்ரீரங்கத்தில் நாச்சியார் சன்னதிக்கு போகும் வழி ஒரு பக்கத்துல வைகுந்த வாசல், இந்த பக்கத்துல சந்திரபுஷ்கரணி, எதிர்த்த பக்கத்துல அஞ்சு குழி மூணி வாசல், அதுக்கு நடுவுல இருக்கிற தன்வந்திரியினுடைய சன்னதி. அங்கேருந்து ஒரு வழக்கம் இருந்தது, கஷாயம் காய்ச்சுவா தன்வந்திரி வைத்தியர் இல்லையோ, அதனால ஒரு மருந்து கஷாயம் காய்ச்சி அந்த கஷாயம் நித்தியம் பெரிய பெருமாளுக்கு அமுது செய்யறதுக்காக போகும். சக்கரை பொங்கல் போறது, ரொட்டி போறது, வெண்ணெய் போறது இருக்கட்டும், கூடவே இதெல்லாம் ஜெரிக்கணும் இல்லையோ. இப்படியே சாப்பிட்டு இருந்தா அந்த பெருமாளுக்கு ஜெரிக்க வேண்டாமா? அதனால கூடவே கஷாயமும் தன்வந்திரி பண்ணி அனுப்பிச்சிருந்தார். ஆக தன்வந்திரியம் உருவானார். மேலே இறுதியாய் பிராட்டி.